மத்திய அரசோட முக்கியமான ஒரு திட்டம் பார்க்கலாம். இதில் ஆல்ரெடி மத்திய அரசோட திட்டங்கள் ஒரு 2 வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஏன் அப்படின்னா மத்திய அரசோட ஸ்கீம்ஸ் தான் நம்ம ரொம்ப தெரியாமல் இருப்போம். நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் எல்லாமே நமக்கு தெரியும். பட் மத்திய அரசோட திட்டங்கள் ஒரு சிலது நமக்கு தெரியாது. அதனால தான் நியூஸ் பேப்பரில் வர ஒவ்வொரு மத்திய அரசோட திட்டத்தையும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா பிரதமரின் கௌஷல் விகாஸ் திட்டம், பிரதமரோட கௌஷல் விகாஸ் திட்டம் 4.0ன்னு சொல்கிறாங்களா. ஸோ இந்த திட்டம் எதனோடு தொடர்புடையது அப்படின்றத பார்த்து வச்சுக்கலாம். எதனோடு தொடர்புடையது அப்படின்னா விளிம்பு நிலை இளைஞர்கள் உட்பட சமூகத்தின் அனைத்து பிரிவுகளைச் சேர்ந்தவர்களுக்கும் பகுதி அளவு உதவித்தொகையாக 25% வரை ரூபாய் 1500 வரை வழங்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமௌண்ட்டும் கொடுத்து பயிற்சி வழங்குறாங்க. விளிம்பு நிலை இளைஞர்கள் உட்பட சமூகத்தின் அனைத்து பிரிவுகளைச் சேர்ந்தவர்களுக்கும் பகுதியளவு உதவித்தொகையோடு பயிற்சி வழங்கப்பட்டு வேலைவாய்ப்பும் கிடைப்பதற்கு வழிவகை செய்யப்படுகிறது. இதில் பட்டியலினம் மற்றும் பழங்குடியினருக்கு சிறப்பு முக்கியத்துவம். யாருக்கு முக்கியத்துவம் அப்படின்னா பட்டியலினம் மற்றும் பழங்குடியினருக்கு. இது தொடர்பாக நிதி ஆயோக் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நிதி ஆயோக் தரவுகளின்படி பயிற்சி முடித்தவர்களில் 52% பேருக்கு அதிக ஊதியத்துடன் கூடிய வேலை கிடச்சிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் பயிற்சி வழங்கப்பட்டவர்களுக்கு 94% பேர் பணியமர்த்தப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் 94% பேர் பணியமர்த்தப்பட்டுள்ளன. பயிற்சி முடித்தவர்களுக்கு 52% பேருக்கு அதிக ஊதியத்துடன் கூடிய வேலையும் கிடச்சிருக்கு. சரி, ஓகே, இதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த டேட்டாஸ் முக்கியம் இல்லை அப்படின்னாலே இந்த ஸ்கீம் எதனோடு தொடர்புடையது அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. 25% அப்படின்றது 1500 ரூபாய் வரை, 1500 ரூபாய் வரை பயிற்சியின் போதே சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு பயனளிக்கும் திட்டம் இது.